PSS Creations பாவேந்தர்பாரதிதாசன் கவிதைகள். தலைப்பு உலகப்பன் பாட்டு. பகுத்தறிவு மன்றத்தில் உலகம் என்ற பழைய முதலாளியினை நிற்க வைத்து மிகுத்திருந்த உன் நன்செய் புன்செய் யாவும் வெகு காலத்தின் முன்னே மக்கள் யாரும் சுகித்திருக்க குத்தகைக்கு விட்டதுண்டோ சொல் என்றேன். உலகப்பன் ஆம் ஆம் என்றான். வகுத்த அந்த குத்தகை சீட்டும் உண்டோ வாய்ச்சொல்லோ என்று உரைத்தேன். வாய்ச்சொல் என்றான். குத்தகைதாரர் தமக்கு குறித்த எல்லை குறித்தபடி உள்ளதுவா என்று கேட்டேன். கைத்திறனும் வாய்த்திறனும் கொண்ட பேர்கள் கண்மூடி மக்களது நிலத்தையெல்லாம் கொத்தி கொண்டு ஏப்பமிட்டு வந்ததாலே கூலி மக்கள் அதிகரித்தார். என்ன செய்வேன்? பொத்தல் இலை களமானார் ஏழை மக்கள். புனல் நிறைந்த தொட்டியைப் போலானார் செல்வர். அதிகரித்த தொகை தொகையாய் செல்வமெல்லாம் அடுக்கடுக்காய் சிலரிடம் போய் ஏறிக்கொண்டு சதிராடு தேவடியால் போல் ஆடிற்று. தரித்திரரோ புழு போலே துடிக்கின்றார்கள். இது இந்நாள் நிலை என்றான் உலகப்பன்தான். இந்நிலை இருப்பதனால் உலகப்பா, நீ புது கணக்கு போட்டுவிடு. பொருளை எல்லாம் பொதுவாக எல்லாருக்கும் நீ குத்தகை செய். ஏழை முதலாளி என்பது இல்லாமற் செய் என்று உரைத்தேன். உலகப்பன் எழுந்து துள்ளி, ஆழமப்பா உன் வார்த்தை, உண்மையப்பா, அதற்கென்ன தடையப்பா? இல்லையப்பா, ஆழமப்பா உன் கருத்து, மெய்தானப்பா, அழகாயும் இருக்குதப்பா, நல்லதப்பா, தாழ்வு உயர்வு நீங்குமப்பா என்று சொல்லி தகதகவென ஆடினான். நான் சிரித்து, ஆடுகின்றாய் உலகப்பா, யோசித்துப்பார், ஆர்ப்பாட்டக்காரர் இதை ஒப்பாரப்பா, தேடப்பா ஒரு வழியை என்று சொன்னேன். செகத்தப்பன் யோசித்து சித்தம் சோர்ந்தான். ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதையப்பராகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பராய்விடுவர். உணரப்பா நீ. நன்றி.